இந்த காலசர்ப்ப தோஷம்ங்கிற வார்த்தையே முதல்ல தப்புங்க. அது உண்மையிலே இல்லவே இல்லை. இனிமேல் உங்களுடைய ஜாதகத்தில் வயசுக்கு தகுதி உங்கள் பிள்ளை Jathagam உங்கள் பேர ஜாதகத்துலலாம் ராகு கேதுக்குள்ள கிரகங்கள் இருந்தால் பயப்படவே வேணாம். இப்போ நான் வந்து மல்டி மில்லியனர் ஜாதகம் வச்சுருக்கேன். ராகு கேதுக்குள்ளே தான் இருக்குது. முப்பத்தஞ்சு வயசு இல்லை, அவங்க அப்பா சம்பாதித்த சொத்தில் சின்ன பிள்ளையிலேருந்தே தங்க கட்டிலில் படுத்து வந்தவர். எப்படி சாத்தியமானது? ஒரு செயல் வந்து ஏதோ ஒரு கிரகம் செய்ய இன்னொரு கிரகத்து மேலே பழி போடுறதாங்க ஜோதிடத்தில் இன்றைக்கி தவறான விஷயமா இருக்குது. அப்போ காலசர்ப்ப தோஷம்னு சொல்கிறக்கூடிய ராகு கேதுக்குள்ளே இடைப்பட்ட கிரகங்கள் இருக்கக்கூடிய ஜாதகத்தில் நாற்பது வயசு வரைக்குமே நல்லா இல்லாத அமைப்பும் இருக்கும். பிறந்ததிலிருந்து நல்லா வரக்கூடிய அமைப்பு இருக்கும். கடைசி வரைக்கும் கஷ்டப்படுற Jathagam இருக்கும். பரிகாரம் என்ன சொல்கிறாங்க? கடவுள்கிட்ட போய் ராகு தோஷத்துக்கு ஒரு குறிப்பிட்ட லட்சத்தை செலவு பண்ணால் தான் போகுங்கிறது தவறான வழி. கடவுள் வந்து பணத்தை அதெல்லாம் பார்க்க மாட்டார், மனத்தை தான் பார்ப்பார். ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற Astro Tamizha யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம், மதுரை. வாழ்க பல்லாண்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு காலங்காலமாக சொல்லி வரக்கூடிய காலசர்ப்ப தோஷம், இது பற்றி விளக்கத்தை தாங்க சொல்ல போகிறேன். உண்மையில் சொல்லப்போனால் ஜோதிடத்தில் சில விஷயங்கள்லாம் இல்லவே இல்லைன்னு மறுத்து சொல்லிடலாம். இந்த காலசர்ப்ப தோஷம்ங்கிற வார்த்தையே முதல்ல தப்புங்க. அது உண்மையிலே இல்லவே இல்லை. ஏன் இல்லைன்னு சொல்கிறோம்? ஜோதிடத்தை வந்து ஒளியாக புரிஞ்சுக்கிட்டோம், நல்ல குருநாதரை பெற்றிருக்கோம், ஜாதகங்களை ஆய்வு புரிஞ்சு பார்க்குறோம், அவர் சொன்ன விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கிறலாம். அது குருநாதருடைய தன்மையை பொறுத்தது. அவங்க எத் எத்தகைய டேலண்ட்டோடு இருக்காங்களோ அப்படிப்பட்டவங்களுடைய கருத்துக்களை நம்ம ஏற்றுக்கிறலாம். இருந்தாலும் நம்மளுடைய ஆய்வுகளை ஒரு முன்னெடுத்து செல்கிறதுக்கு நமக்குன்னு சில ஆய்வுகள் வேணும். அப்போ நமக்கிட்ட வர்ற ஜாதகங்களை ஆய்வு பண்ணி பார்க்கும் பொழுது இந்த விஷயங்கள்லாம் இல்லவே இல்லை. ஒரு நிலையில் எனக்கு ஜோதிடத்தை வந்து முத முத அறிமுகப்படுத்தினவர் வந்து பால ஜோதிடர். அப்போ அவங்களுடைய புஸ்தகம் இப்போ குமுதம் வருது பாருங்கள், அந்த மாதிரி உள்ள அமைப்பில் வரும். இப்போ அவங்களுக்கு பிறகு ஆதித்ய குருஜி ஐயா வந்து ஒரு முதன்மை குருநாதராக வந்திருக்காரு. அவர் முத முதவே இந்த காலசர்ப்ப தோஷம் உண்மையா அப்படின்னு வித்வான் லட்சுமணன் ஐயாவுக்கு பிறகு வேறவங்க அதை காப்பிரைட் வாங்கி அந்த புஸ்தகத்தை அகல பெரிய சைஸில் போட்டு அதில் எழுதியிருந்தார். அதை படித்து தான் வந்து குருநாதர் இவர் தான் நான் முடிவு பண்ணேன். அப்போ இதோடைய சந்தேகம் எனக்கு ஏற்கனவே இருந்தது, அதை கிளறி விட்டார். அப்போ காலசர்ப்ப தோஷம் உண்மையா அப்படின்னு பார்த்தா இல்லவே இல்லை. இப்போ இந்த காலசர்ப்ப தோஷம் இது உண்மையான வார்த்தை இல்லை அப்படிங்கிறத நிரூபணம் பண்ணணும்ல, நிரூபிப்போம். காலசர்ப்ப தோஷம் என்ன சொல்லுது தெரியுமா? ராகு கேதுக்கள் அதுக்கு இடையில கிரகங்கள் இருந்துச்சுன்னா ராகு கேதுக்கள் இருக்கத்தான் செய்யும். இடையில இருந்துச்சுன்னா அப்படியே சொல்லு, இந்த ஜாதகர் முப்பத்தி ரெண்டு வயசு, இன்னொரு புத்தகத்தில் முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் எந்த வித யோகமே இருக்காது, முப்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு தான் முன்னேறுவார் அப்படின்னு பொதுவாக எழுதி வச்சுருக்காங்க. இது மாதிரி ஒரு சிந்தனையற்ற செயல் வந்து ஜோதிடத்தை தவறாக சொல்ல சொல்ல வாய்ப்பு அளிக்கிற விஷயம் வேறு எதுவுமே இல்லைங்க. எல்லாருக்குமே இப்போ நான் வந்து மல்டி மில்லியனர் ஜாதகம் வச்சுருக்கேன். ராகு கேதுக்குள்ளே தான் இருக்குது. முப்பத்தஞ்சு வயசு இல்லை, அவங்க அப்பா சம்பாதித்த சொத்தில் சின்ன பிள்ளையிலேருந்தே தங்க கட்டிலில் படுத்து வந்தவர். எப்படி சாத்தியமானது? இதே நேரத்தில் இன்னொன்று சொல்கிறோம், இதே ராகு கேதுக்குள்ளே இருக்கக்கூடிய கிரகங்கள் இருக்குது பாருங்கள். அந்த அந்த நபர் முப்பத்தஞ்சு வயசு வரை சிரமப்பட்டிருப்பார். அது வந்து இந்த கிரகத்தில் அமைப்புனால கிடையாது, தசா புத்தி அமைப்புகளால். ஒரு செயல் வந்து ஏதோ ஒரு கிரகம் செய்ய இன்னொரு கிரகத்து மேலே பழி போடுறதாங்க ஜோதிடத்தில் இன்றைக்கி பெரிய தவறான விஷயமா இருக்குது. ஒரு கிரகம் செஞ்சுருக்கும், அதை இன்னொரு கிரகத்து மேலே பழி போடுறது, அப்படி தான் செய்கிறது. செவ்வாய் தோஷம்லாம் அப்படி வந்தது தான். நடந்த விஷயம் வேறு. அப்போ எந்த ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தில் எந்த விஷயம் பழுதாக இருக்குது, அது உண்மையா, அதனுடைய வெளிச்சம் என்ன, இருட்டு என்ன, அதெல்லாம் அறியணும். அப்போ காலசர்ப்ப தோஷத்தில் சொல்கிற மாதிரி முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அவர் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறது வந்து தவறான விஷயம். இப்போ விளக்கமே பார்ப்போம். ராகு கேதுக்கள் விஷ நிழல்கள் தாங்க. ராகு கேதுக்கள் விஷ நிழல்கள், அது கண்ணுக்கு தெரியாத விஷ நிழல்கள் தான். அது எப்படி பலன் தரும்? ராகு அதாவது கடுமையான இருட்டு, கேது மெல்லிய இருட்டு. தோஷத்தில் ராகு கடும் தோஷம், கேது சிறிதளவு தோஷம். ராகு இருக்கிற இடத்தில் பலனை செய்யும். இப்போ மேச வீட்டில் இருந்தால் செவ்வாய் மாதிரி வேலை செய்யும். செவ்வாய் பார்த்துட்டால் செவ்வாய் மாதிரி வேலை செய்யும். சுக்கிரன் வீட்டில் இருந்தால் சுக்கிரனா வேலை செய்யும். ராகுவோட சூரியன் சேர்ந்தால் சூரியனா வேலை செய்யும். அதாவது ராகு ராகு கேதுக்களோடு எந்த கிரகம் எந்த வீட்டில் இருக்கோ அந்த பலன் கிடைக்கும். எந்த கிரகம் பார்க்குதோ அதனுடைய பலனை செய்யும். எந்த கிரகத்தோட இணைஞ்சிருக்கோ அதனுடைய ப பலனை செய்யும். தச ஜாதகத்துடைய வலுவுக்கு ஏற்ப Jathagam எத்தகைய தரம் இருக்கோ அதுக்கு தக்கன இந்த ராகு கேதுக்கள் செயல்படுத்தும். ராகு கேதுக்கு இடையில இது ஆன்டி கிளாக்காக வர்றதுங்க. ராகுங்கிறது ஒரு குறிப்பிட்ட அச்சில் அப்படியே வந்து வந்துகிட்டே இருப்பாங்க, மாற மாட்டாங்க. அப்போ கிரகங்கள் கூட மாறத்தான் செய்யும். வந்துட்டாலே உடனே அது தவறுன்னு சொல்லிடக்கூடாது. எல்லா கிரகத்தையுமே அது வந்து நான் ஒரு இதில் கூட எழுதியிருந்தேன், அது வந்து மாய சங்கிலியாக வச்சுருக்கு எல்லா கிரகத்தையுடைய கைகளையும் கட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை குருநாதர் பாராட்டியிருந்தார். அப்போ ராகு கேதுக்களுக்கு விலகி இருந்தாலும், இப்போ ராகு கேதுக்கள் இருக்குது, இந்த பக்கத்தில் கிரகங்கள்லாம் எல்லாமே இருக்கும். சில கிரகங்கள் இந்த பக்கம் விலகி இருக்கும் இல்லையா? அப்போ இந்த பக்கம் இது ரெண்டு விலகி இருக்குது, அப்போ அது நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட முடியாது. அந்த ரெண்டு கிரகங்களை குரு வந்து நல்லபடியாக பார்ப்பார். பௌர்ணமி சந்திரன் நேருக்கு நேரம் இருப்பார். சுக்கிரன் பார்க்கலாம், நல்ல பலனை செய்யும்.
அது எந்த வயசுலையும் வரும். அப்போ காலசர்ப்ப தோஷம்னு சொல்கிறக்கூடிய ராகு கேதுக்குள்ளே இடைப்பட்ட கிரகங்கள் இருக்கக்கூடிய ஜாதகத்தில் நாற்பது வயசு வரைக்குமே நல்லா இல்லாத அமைப்பும் இருக்கும், பிறந்ததிலிருந்து நல்லா வரக்கூடிய அமைப்பு இருக்கும், கடைசி வரைக்கும் கஷ்டப்படுற Jathagam இருக்கும். இப்படிலாம் பார்க்க தெரியாதவங்க ஒரு இடத்துல பார்க்குறாங்க. இது என்ன வினோதமாக இருக்குது, எல்லா கிரகமும் தனித்தனியாக தானே இருக்கும், இது வித்தியாசமாக இருக்கே, அவர் எப்படி இருக்காருன்னு பாரு, முப்பத்தஞ்சு வயசு வரை சிரமப்பட்டார், எழுது. பக்கத்தில் உள்ள ஊரில் விட்டவர்கிட்ட, ஏப்பா இது மாதிரி Jathagam பார்த்தியா? ஆமாம், அவர் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அப்படி தான் இருந்தார், அப்புறம் தான் நல்லா வந்தார், எழுது. இப்படின்னு எழுதி வச்ச விஷயந்தாங்க. தவறு தப்பும் தவறுமாக எழுதி வச்ச விஷயம் தாங்க. இன்றைக்கி ஜோதிடத்தை வந்து பகுத்தறிவாளர்கள் வந்து இது பொய் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா காரணம் ஜோதிடர்கள் தான். நான் உண்மையாக சொல்லுவேன், சில வருத்தப்பட விஷயந்தான் இருந்தாலும் சொல்லணும். எல்லாருமே உயர்ந்த ஞானத்தோடு நம்ம மருத்து ஒரே கருத்தோடு இருந்தோம்னா ஜோதிட ஜோதிடரை யாராவது விமர்சிப்பாங்களா? விமர்சிக்கவே மாட்டாங்க. இதில் தமக்கு தெரியாட்டா கூட ஒரு குருநாதர் சொல்கிறாருன்னா அதை ஏற்றுக்கிறணும். அதுக்கு அவங்களுக்கு மனசு வராது. இவர் என்ன சொல்கிறது நம்ம கேட்குறது அப்படின்னு கேட்டால் ஜோதிடத்தில் ஒன்றுமே வந்து ஒரு நல்ல நிலைக்கு வர முடியாது, மற்றவங்களுக்கு வழிகாட்ட முடியாது. அப்போ இந்த ராகு கேதுகளுக்கு இடையில ராகுவோட ஒரு கிரகம் சேர்ந்துருச்சு, அது ராகுவால் பீடிச்சிருக்கு, கெட்டுப்போச்சு. அப்போ ராகுவும் ஒரு சுக்கிரனை வச்சுக்கோங்களேன், ராகுவும் சுக்கிரனும் பக்கத்தில் பதிமூணு டிகிரிக்கு உள்ளே வந்துட்டாங்க. சுக்கிரன் சுக்கிரன்கிறது என்ன? மனவாழ்வுக்குள்ள கிரகம், தாம்பத்தியத்துக்குள்ள கிரகம், சொகுசு வாழ்க்கைக்கு உள்ள கிரகம், லக்ஸரி எல்லாமே ராகு இருட்டிருச்சுன்னா ராகு தசை தான் தரும். ராகு வந்து கவர்ந்த பலனை தருவார் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அப்போ அந்த அமைப்பில் இருக்கும் பொழுது சுக்கிரன் பீடிக்கப்பட்டார்னு வச்சுக்கோங்க, ராகு தசை அந்த ஜாதகத்தில் வரலை. அப்போ ப சுக்கிரனுடைய சம்பங்கள் சம்பந்தங்கள் அவர் கிடைக்காது, நல்ல துணிமணி கொடுக்க முடியா வராது, ஒரு வாகனங்கள் இருக்காது இப்படின்னா இது பொதுவான விதி. அந்த ஜாதகத்தை நாலாம் இடம் வெளிச்சமான வாகனம் தன் சுகம், ஏழாம் இடம் நல்லா வந்தால் மனைவி மனைவி வரும், அந்த பாதி சத்து நல்லா இருப்பாங்க. சுக்கிரன் கெட்டு போச்சுல, ஏழாம் அதிபதினா முழு திறன் இல்லாத மனை வாழ்க்கை துணை அமையும். அப்படித்தான் பலனை சொல்கிற மொழியை. இந்த ராகுகிட்ட சுக்கிரன் சேர்ந்துட்டார், சரி சே சேர்ந்துட்டார், மற்ற கேதுக்கிட்டையும் சில கிரகங்கள் சேர்ந்துருச்சு. ராகு கே கேந்திரத்தில் இருந்தாலும் கவருவார். கேந்திரம்னு என்ன? ஒன்று நாலு ஏழு பத்து. ராகு நிற்கக்கூடிய இடத்துக்கு நாலாம் இடத்துலையும் ராகுவோடும் நாலாம் இடத்துலையும், ராகுக்கு ஏழாம் இடத்துலையும், ராகுக்கு பத்தாம் இடத்துல கிரகங்கள் இருந்தாலும் அதை கவருவார். ராகு மகா வல்லமையான அசுர கிரகம். அப்போ அந்த பலனையும் இழுப்பார். இதெல்லாம் பார்க்க தெரியல, டிகிரியில் பார்க்கணும். அப்படியெல்லாம் பார்க்காம இந்த மாதிரி இருக்கும். ஆனால் அந்த தசாபுத்திகள் வராது, நல்ல தசாபுத்திகள் வரும், அந்த பாதிப்பு இருக்காது. அந்த ரா காலசர்ப்ப தோஷம் சொல்கிறாங்களே இல்லாத வார்த்தை, அந்த பாதிப்பும் இருக்காது. அதே நேரத்தில் சகல கிரகங்களும் அந்த ராகு கேதுக்கு கேதுகளுக்கு இடையில் எல்லா கிரகத்தையும் சனி சேர்ந்து கெடுத்து விட்டாருன்னு வச்சுக்கிறோங்க. அப்போ ராகு கேதுகள் மேலே பழி போடக்கூடாது.
அந்த அந்த கெ ஜாதகத்தை கெடுத்தது சனின்னு எடுக்கணும். இப்படிலாம் சொல்லாமல் பொதுப்படையாக இப்படித்தான் சொல்கிறது மிகப்பெரிய ஒரு தவறான விஷயமுங்க. இதுக்காக நம்ம ஞானிகள்லாம் வந்து த தியானம் பண்ணி வாழ்க்கை ரகசியங்களை மனிதர்களை உணர்ந்து நீங்கள் வாழுங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. அதை தெரியாத அளவுக்கு சில அறகுறையாளர்கள் விளக்க நூலுங்கிற பேரில் எழுதி வச்சதை அப்படியே பின்பற்றிட்டு டெக்ஸ்ட் புக்கு மாதிரி ஒரு ஜோதிடர் பலன் பார்த்தாருன்னா அவருக்கு பலனே வராதுங்க. டெக்ஸ்ட் புக்குனா தெரியுதா? பாடப்புத்தகம் மாதிரி அதில் உள்ளதைத்தான் சொல்லணுங்கிற அமைப்பில் இல்லை. நீங்கள் ப்ராக்டிக்கலாக யோசிங்க. எத்தனையோ கோடி பிரபஞ்சம் தோண்டி காலமாயிடுச்சு, மனித இனம் இன்னும் எத்தனையோ பிறக்க போகிறாங்க. பன்னெண்டு ராசிகளில் தான் பிறந்தாகணும், பன்னெண்டு லக்கணத்தில் தான் பிறந்தாகணும். இந்த லக்கணக்காரவங்கெல்லாம் இப்படி தான் இருப்பான்னு அந்த முனிவர் எழுதியிருப்பாரா? நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். அதனால தான் அந்த முனிவர்களே என்ன எழுதியிருக்காங்க, நான் என்னுடைய ஞானத்தில் எழுதியிருக்கேன், வருங்காலத்தில் கலிகாலம் வர்றது உங்களுக்கு தெரியும், வருங்காலத்தில் என்னென்ன சம்பவங்கள் நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு சனியுடைய காரகத்துவம் பெட்ரோலு, அடுப்பு கறி, தாறு, அதோடைய கழிவு, இதுதான். பிளாஸ்டிக்ங்கிறது எப்போ வந்துச்சு? அது ஞானிகள் காலத்தில் இருந்துச்சா? அப்போ இப்போ இலகிற பொருளை சேர்க்குறோம்ல, இந்த மாதிரி இன்னும் எத்தனையோ பொருட்கள் பெட்ரோகெமிக்கல்லாம் வரத்தான் செய்யும். அது பூரா சனியுடைய அமைப்பு நம்ம சேர்த்துக்கிறணும். இந்த மாதிரி அப்டேட் செஞ்சு தான் பார்க்கணும் சில விஷயங்கள்லாம். எடுத்த உடனே ஒரு இப்போ வர்றாங்க எத்தனையோ பேர் பார்க்குறோம், எத்தனையோ ஜோதிடர்கள்ட்ட நான் சிறு வயதில் போயிருக்கேன், இன்னமும் என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஜாதகத்தை பார்த்த உடனே இது என்ன பீட Jathagam, பீடைங்களுக்கு பூட Jathagam, பூட Jathagam, இது ஒன்றுமே சரி வராது அப்படிங்கிறது சொல்கிறதெல்லாம் தவறான விஷயம். மனிதனுக்கு அவற்றை அந்த திறன் இல்லாட்டா கூட நீ நல்லா வருவேன்னு சொல்லி விடுறது தான் உண்மையான ஜோதிடர். அதுபோல் பக்குவமாகவும் சொல்லணும். இந்த இத்தனை வருஷத்துக்கு நல்லா இருக்க மாட்டப்பா, நீ ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் நல்லா இருக்க மாட்டப்பான்னு தெரிஞ்சாலும் ஒரு ஜாதகருக்கு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் விடிவு காலம் இல்லை அப்படின்னு இருந்தாலும் சொல்கிறது எப்படி சொல்லணும்? ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் உனக்கு நல்லாவே இல்லைப்பான்னு சொல்கிறத காட்டணும். ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு பிறகு நல்லா வருவே அப்படின்னு சொல்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கா? பா அதாவது ஒரு நல்ல மங்கள சொல்ல சொல்லணும். இதுக்கும் ஜோதிடருக்கு தகுதி வேணும். பொறாமை இருக்கக்கூடாது ஜோதிடருக்கு. அடுத்தால பார்த்து பொறாமைப்படக்கூடாது. நமக்கு கொடுத்த ஞானத்தை போட்டி இருக்கலாம், எனக்கெல்லாம் போட்டி உண்டு. என்னுடைய வயசு ஜோதிடர்கள், என்னோடய சுற்றி இருக்க ஜோதிடர்கள் சொல்கிறத காட்டிலும் நம்ம நல்லா வரணும் அப்படிங்கிறது போட்டி செவ்வாய், பொறாமை சனி. பொறாமைப்பட்டால் நம்மளே அழிச்சிரும், ஞானம் வராது. அவரே பார்த்துக்கிட்டு இருப்போம், இத்தனை பேர் கூட்டமாக இருக்கார், இத்தனை புஸ்தகம் எழுதுறாருன்னு பார்த்துக்கிட்டா நம்மளை மறந்துடுவோம்ல. அதுதான் சனி. சனியுடைய குணம் ஆகவே ஆகாது. ஆக ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், காலசர்ப்ப தோஷம், அதே மாதிரி என்னென்ன தோஷமோ சொல்கிறாங்க. புத்திர தோஷம், குழந்தை அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கும், நல்ல கிரகம் பார்த்துக்கிட்டு இருக்கும், ரெண்டு கிரகம் பார்க்கும், குருவும் பார்ப்போம், சுக்கிரன் சேர்ந்து பார்ப்பார். முதல்ல ராகு இருக்கிறனால கல்யாணம் பண்ண உடனே ஒரு வருஷம் தாமதமாகும். அதனால் என்ன குறை இருக்குது? ஒரு ரெண்டு வருஷம் தாமதமாகும், குழந்தை கண்டிப்பாக கிடைக்குமே. அதையெல்லாம் பார்க்காம அந்த ராகு இருக்குல்ல, இது புத்திர தோஷம் சொல்கிறது. அடுத்து ராகு அதுக்குள்ளே வந்துருச்சு, இவன் தேராதவன் சொல்கிறது, இதெல்லாம் தவறான விஷயமுங்க. ஜாதகத்தை இப்போ ஜாதகத்தை நல்லா பார்க்கும்போது கிரகங்களாகவே மாறிடுவேன். கிரகங்களாகவே மாறுற மாறுறது மாதிரி இருந்தால் தான், இன்வால்வ் ஆனால் தான் நமக்கு புரியும். சாரத்தையெல்லாம் பலன் இல்லை. தோஷங்கள் எல்லாத்தையுமே சொல்லிடக்கூடாது. தோஷமும் இருக்குது, யோகம் விடிவு இருக்கா, சுபத்துவத்துக்கு பிறகு பாவ பாவத்துவத்துக்கு பிறகு சுபத்துவம் இருக்கான்னு பார்த்து தான் பலனை சொல்லணும். சர்ப்ப தோஷம் உண்டுங்க, அது இருக்குது. ராகு ஒரு கிரகத்தை பிடிச்சிருச்சு, எல்லா கிரகத்தையுமே பிடிக்கட்டும். ஒரு முப்பது வயசுக்கு மேலே ராகு தசை வருது, அற்புதமாக இருக்கும். அதாவது தேன் வந்து ஒரு கூட்டில் சேர்க்கும், முதல்ல சேர்க்குதா, அடுத்து வந்து அந்த தேனடையை நம்ம எடுத்துக்கிறோமா, அதே மாதிரி ராகு அந்த கிரகங்களுடைய பலனை பூரா கூட்டில் சேர்த்த சேர்த்து வச்சது மாதிரி ராகு சேர்த்து வைக்கும். பிறகு ராகு தேன் தேனடையை சாப்பிட்ற மாதிரி ராகு பலனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்படிலாம் பார்க்கணும். தோஷத்தை பார்க்கணும், தோசை இருக்கான்னு பார்க்கணும், தோஷத்துக்கு ரெமிடி இருக்கான்னு பார்க்கணும், தோஷத்தோட அளவு இருக்கணும். குறிப்பாக பருவ வயசில் ராகு ஏழாம் இடத்துல இருக்கும், ராகு தசை வராமலே இருக்கும். ஆனால் ஜோசியர் என்ன சொல்லுவார்? ஏழாம் இடத்துல ராகு போய் ஒரு பரிகாரத்தை பண்ணிட்டு வா அப்படின்னு. இந்த பரிகாரங்கிறது இருக்குங்க. நான் என்ன சொல்லுவேன், கடவுளுக்கு செய்கிறது எதுவுமே வீணாகாது, கடவுளுக்கு செய்கிறது எதுவும் வீணாகாது. ஆனால் பரிகாரம் என்ன சொல்கிறாங்க, கடவுள்கிட்ட போய் ராகு தோஷத்துக்கு ஒரு குறிப்பிட்ட லட்சத்தை செலவு பண்ணால் தான் போகுங்கிறது தவறான வழி. கடவுள் வந்து பணத்தை அதெல்லாம் பார்க்க மாட்டார், மனத்தை தான் பார்ப்பார். அதே போல் போன பிறவியில் செஞ்ச தீமைகளுக்கு இந்த ஒரு ரெண்டு மூணு லட்சம் தான் தீர்வா, அதுக்கு க அதுக்கு வந்து பெனிஃபிட்டாக? அப்படி கிடையாது. வழிபட சொல்லலாம், கடவுளுக்கு போகலாம், நம்ம போய் செஞ்சுக்கிறலாம், அதை பற்றி இல்லை. தோஷம் இல்லாட்டா கூட நமக்கு அது பலன் தரும். ஆனால் இந்த யாகத்தை செஞ்சு அதை செஞ்சால் தான் ராகு தோஷத்தை ராகு தசை போயிருக்கும் சின்ன வயசுலேயே. இவர் போய் போன பின்னாடி விருந்தினர் வந்துட்டு போயிடுவார், அதுக்கு பின்னாடி வீட்டில் சமைச்சிக்கிட்டு இருப்பாங்க. இது எப்படி இருக்குது? அந்த மாதிரி தான் தோஷங்கள் இருந்தால் தான் செய்யணும். பரிகாரங்கள் உண்மை நமக்கு வழி நடத்தக்கூடிய, அதாவது என்னுடைய குருநாதர் பாலசோசியர் ஐயா என்ன சொல்லுவாங்க, ஜாதகத்தில் பரிகாரம் பரிகா தோஷமும் இருக்கும், அந்த தோஷத்துக்கு பரிகாரம் செய்கிற அமைப்பும் அதிலேயே இருக்கும் பாரு. என்ன சொல்ல வரேன்னா, நம்ம பரிகாரம் செஞ்சால் பலிக்குமா அப்படிங்கிறது. ராஜகோபாலன் ஐயா வயதில் முதியவர் என்ன சொல்லுவார் தெரியுமா, பரிகாரத்துக்கு கட்டுப்பட்ட தோஷம், பரிகாரத்துக்கு கட்டுப்படாத தோஷம் சொல்லுவார். அருமையான வார்த்தை. கிரகங்கள் முழுசாக கெட்டு போய் செத்து போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பரிகாரம் இல்லைங்க, அவ்வளோதான் அர்த்தம். கிரகங்கள் ஓரளவு வலிமையாக, இப்போ ரோடு ரோட்டில் காலே இல்லாதவரை நம்ம வழி நடத்த முடியாது. ஆனால் கால் நொண்டியாக இருக்கிறவரை ஒரு ஊன்றுகோல் வச்சு அப்படியே கூட்டிகிட்டு போகிற மாதிரி அந்த கிரகங்களுக்கு வலிமை சேர்க்கிறதுக்கு பரிகாரம். ஆக காலசர்ப்ப தோஷங்கிறது சுத்தமாக கிடையாதுங்க. காலசர்ப்ப தோஷம்னு இல்லை. ஆனால் அந்த அமைப்பு சொல்கிறாங்கல்ல, அந்த ராகு கேதுகளுக்கு இடையில இந்த பக்கமோ அந்த பக்கமோ கிரகங்கள் இருந்தால் அவர் முப்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு முன்னேறுவார் தசாபுத்தின் அடிப்படையில். சின்ன வயசுலேருந்து கடைசி வரைக்கும் சொர்க்கமாக வாழ்வார், அதுவும் தசாபுத்தி அடிப்படையில். அதே மாதிரி நாற்பது வயசு வரைக்கும் சரியில்லாமல் இருந்தால் அப்புறம் வருவார். ஐம்பது வயசு வரைக்கும் பிள்ளை குட்டி காலத்தில் நல்லா வருவார். கடைசி வரைக்கும் வராமலே போகக்கூடிய அமைப்புகளும் இருக்கும். அது அவருடைய கர்மா. அப்போ ஜாதகத்தை பன்னெண்டு கட்டத்தையும் முழுசாக ஆராய்ச்சி பண்ணணும். பன்னெண்டு ஒம்பது கிரகங்கள் எங்கே இருக்குது, எப்படி இருக்குன்னு பார்க்கணும். எந்த கிரகங்களோட சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்க்கணும். தசாபுத்திகளை பார்க்கணும். இவ்வளோ விஷயத்தை பார்க்காம எடுத்த உடனே நிலக்கடையை உடைக்கிற மாதிரி அப்படியே எடுத்து பலன் சொல்கிற மாதிரி சொன்னால் ஜோதிடத்திற்கு வந்து நல்ல பேரே கிடைக்காது. பொதுமக்கள் நல்லா புரிஞ்சுக்கிறணும். என்னுடைய மதுரையில் நான் ஜோதிடராக இருக்கேன். இந்த ராகு கேதுக்கள் தான் ஒரு ஜாதகத்தில் பலனே நிர்ணயிக்கும். எல்லா அது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதெல்லாம் தனியாக நம்ம ஒரு பதிவாக பார்க்கலாம். இப்போ வர்ற வர்ற ஜாதகத்தில் நான் நம்பிக்கையை ஊட்டுற மாதிரி தான் பேசுவேன். பிறந்துட்டோம், என்ன ஃபால்ட் இருக்கோ அதுக்கு ரெமெடி இருக்கான்னு பார்த்து அதைத்தான் சொல்லணும். சில விஷயங்களை மறைக்கணும், சில விஷயங்களை வழிகாட்டுற விஷயங்களை சொல்லணும். சொல்கிற பக்குவம் ஜோதிடருக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த ராகு இனிமேல் உங்களுடைய ஜாதகத்தில் வயசுக்கு தகுதி உங்கள் பிள்ளை ஜாதகம் உங்கள் பேர ஜாதகத்துலலாம் ராகு கேதுக்குள்ள கிரகங்கள் தான் பயப்படவே வேணாம். ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட எனக்கு இந்த ஜாதகத்துக்கு சர்ப்ப தோஷம் இருக்கா மட்டும் கேளுங்க. கால சர்ப்ப தோஷங்கிற வார்த்தையே இல்லை. சர்ப்ப தோஷம் இருக்கா, சர்ப்ப யோகம் இருக்கா, இது யா எந்த ஜோதிடரும் பயன்படுத்தாத வார்த்தை. சர்ப்ப யோகம்னா என்ன? தோஷம்னா யோகம் இருக்கணும்ல. ராகு ஒரு பலனை, இப்போ சுக்கிரன் பலனை செய்கிறாரு, நூறுரூவா கொடுக்குறேன்னா ராகு வந்து ஒரு லட்சமாக தரும். அந்த பலனை பெருசாக பெருக்கும். அசுர கிரகம் இல்லையா, அசுர பலம். நல்ல நிலைமையில இருந்தால் ராகு அள்ளி கொடுக்கும். சில நபர் பாருங்கள், ஏழ்மையான வீட்டில் இருப்பாங்க, அந்த அவர்கிட்ட வந்து எப்படி தான் காசு சேர்ந்துச்சுனே தெரியாது. ஆனால் ஒரு மல்டி மில்லியனர் இருப்பார். இதுதான் ராகுடைய அற்புதம். அதுதான் ராகு சர்ப்ப தோஷம் யோகம். அப்போ தோஷமா யோகமா, சர்ப்ப தோஷமா சர்ப்ப யோகமா? கால சர்ப்ப தோஷம் அப்படிங்கிறது இல்லவே இல்லை என்று உறுதியாக கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.